வணக்கம். மனித உரிமைகள் மீட்புக்காக செய்திகள் வாசிப்பது நிலா.
அதிமுகவில் இருந்து முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் நீக்கப்பட்டுள்ளார். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் நிருபர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன், பிரிந்தவர்களை மீண்டும் கட்சியில் சேர்க்க வேண்டும், அப்போதுதான் அதிமுக ஆட்சி அமைக்க முடியும் என இபிஎஸ்க்கு எதிராக போர்க்கொடி தூக்கினார். 10 நாள் கெடுவும் விதித்திருந்தார். இதனையடுத்து அவரது கட்சி பதவிகளை இபிஎஸ் பறித்தார். நேற்று நடந்த பசும்பொன் தேவர் குருபூஜை விழாவில் ஓபிஎஸ், அமமுக பொதுச்செயலர் தினகரன், சசிகலா ஆகியோருடன் செங்கோட்டையனும் கலந்து கொண்டார். அவர்களுடன் நெருக்கமாக இருப்பது போல் காட்டிக்கொண்டார். முன்னதாக ஓபிஎஸ் உடன் திறந்த வேனிலும் ஊர்வலமாக சென்றார். கோவில் நில ஆக்கிரமிப்பு அகற்றுவதற்கு யார் தடையாக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க நீதிமன்றம் தயங்காது என ஐகோர்ட் மதுரை கிளை எச்சரித்துள்ளது. சேலத்தை சேர்ந்த ராதாகிருஷ்ணன் என்பவர் ஐகோர்ட் மதுரை கிளையில் தாக்கல் செய்த மனுவில், கரூர் வெண்ணெய்மலை பாலசுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு சொந்தமான 500 ஏக்கர் நிலங்களை பல ஆண்டுகளாக ஆக்கிரமிப்பாளர்கள் கட்டடம் கட்டி ஆக்கிரமித்துள்ளனர். இதனை அகற்ற நீதிமன்றம் உத்தரவிட்டும் நீதிமன்றம் நடவடிக்கை எடுக்கவில்லை. எனவே அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறியிருந்தார். இதனை நீதிபதிகள் வேல்முருகன், புகழேந்தி அமர்வு விசாரித்தது. பதவியேற்ற போது எடுத்துக்கொண்ட சத்திய பிரமாணத்துக்கு எதிராக முதல்வர் ஸ்டாலினின் நடவடிக்கை உள்ளது என தமிழக பாஜ முன்னாள் தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். கோவையில் நிருபர்களை சந்தித்த அவர் கூறியதாவது: நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் நடந்த ஊழல் குறித்து போலீஸ் டிஜிபிக்கு அமலாக்கத்துறை கடிதம் எழுதியுள்ளது. அதற்கான ஆதாரத்தை வெளியிட்டுள்ளனர். 0.888 கோடி ரூபாய் ஊழல் நடந்துள்ளது. வழக்குப்பதிவு செய்ய வேண்டும் என கூறியுள்ளது.